108 பெருமாள் சுற்றி சுற்றி எவ்வளோ பெருமாள் அவதாரம். அதே மாதிரி
கோவிலே கோபுரமே சூப்பராக இல்லை எல்லாமே.
பெருமாளும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்ல எந்தெந்த பெருமாள் சொல்லிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மாலை போட்டுட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். என்ன கோயிலுக்குன்னா மயக்கத்தில் எதுவுமே ஞாபகம் இல்லை.
என்ன கோயிலுக்கு? ஓம் சக்தி கோயிலுக்கா மருவத்தூர்
ஏன்னா பாட்டு கேட்டு வரவே நைட்டு 5 மணி. எத்தனை மணிக்கு கிளம்புறோம் நம்ம?
வர வழியிலே வந்து செம்ம அட்டகாசம் டான்ஸ்லாம், செம்ம டான்ஸு. எனக்கு அங்கிருந்து வரதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சு.
2 மணிக்கு கிளம்பி வந்தோம். நைட் பூரா மூச்சு தான் இருந்தோம். அதனால மயக்கத்துல எனக்கு என்ன பேசுறதே தெரியல. நீ மருவத்தூர் என்ன மருவத்தூர் தானே சொல்லு, மயக்கத்துல இருக்கிற மருவத்தூர் வந்தாச்சு.
விநாயகி, ஆமா, மருவத்தூர் மருவத்தூர் வந்துட்டோம் நம்ம.
கோயில்ல சாமி பார்க்கலாம் வாங்க.
ஆமா ஆமா, இவ்வளவு கூட்டம் போக முடியுது.
நீ மட்டும் போயினே இருக்க, இப்ப எங்கதான் போறேன்னு சொல்லு.
இப்ப எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம மட்டும் தனியா இப்ப மாட்டினாங்க.
3 பேர் மாட்டீங்கணுமா?
மொட்டை அடிக்கிறதுக்கு வாங்கினாங்க, அங்க காலை காணும். அங்க போனாதான் எங்க
பாப்போம் பாப்போம். அதுக்கு தான் கூட்டத்தை விட்டு பிரியக்கூடாதுன்றது.
சரியான கூட்டம். ஆனா ஏன்னா மோஸ்ட்லி வந்து நான் பார்க்கும்போது சரியான கூட்டம் இருக்கும் காலையில விடிஞ்சிச்சுன்னா.
ஐயோ அப்பா,
இப்போ கூட்டம் கம்மி தான். கூட்டமே இல்லை. எவ்வளோ ஃப்ரீயா போறாங்க பாரு எல்லாம். கூட்டமே இல்லை,
சுத்தமா கூட்டமே இல்லைல்ல நியூ இயர் அதுமா.
கூட்டமே இல்லை, எல்லாம் ஃப்ரீயா போறாங்க ரொம்ப.
நான் கூட்டம் இருக்கும்னு நினைச்சேன்.
அதெல்லாம் வந்து 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி வரைக்கும் செம்ம கூட்டமா. 1ஆம் தேதி இல்ல, எல்லாரும் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு அதிகமா கூட்டம் வர சொல்லிட்டு இன்னைக்கு முன்னாடியே வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோன்னா கூட்டமே இல்லை. இதுக்கப்புறம் 8 மணிக்கு மேல வந்தா வரலாம். நம்ம வந்து இப்போ மணி 5 மணி ஆகுது இப்போ. ஆனா கூட்டமே கிடையாது சுத்தமா. எவ்வளோ சாமி பார்த்துட்டு போயிடலாம் நம்ம. பாப்பா தூங்குது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி பராசக்தி பராசக்தி. சக்தி கொஞ்சம் திரும்பி பாருங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. எவ்வளவு காலியா இருக்குது பாத்தியா?
ஃப்ரீயா இருக்கு, நம்பவே முடியல. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து இருமுடியில இருந்து தேங்காய் அரிசிலாம் கொடுத்துட்டு சாமியை பார்த்துட்டு அங்கே வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. நியூ இயர்ன்றதுனால கூட்டம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுல கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருந்தது. எல்லாருமே ஒரு பிளான் பண்ணுவோம், இன்னைக்கு நியூ இயர்னா அடுத்த நாளே போயிட்டு வந்துடலாம், ஏன்னா கூட்டமாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பிளான் பண்ணிக்கிறாங்க போல, கூட்டமே வரல. அங்கே எல்லாருக்கு முன்னாடி நல்லா வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு கூட்டமும் இல்லை. நாங்கள் ஃப்ரீயாக போய் ஃப்ரீயாக வந்துட்டோம். கொஞ்சம் லைட்டாக வரும்போது தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்து ஒரு அழகான பிளேஸில் வண்டியை விட்டு எல்லோரும் சாப்பிட்டு இப்போ வந்து எங்கே இருக்கோன்னா
திருவடி சூலம்.
திருவடி சூலத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
செங்கல்பட்டு பக்கத்தில்.
மாலை போட்டுன்னு வந்துட்டோம், சாமியை பார்த்துட்டோம், அப்படியே வீட்டுக்கு போக தேவையில்ல, சுற்றி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூர் மாரி இன்னைக்கு ஒன் டே பிளான் பண்ணி திருவடி சூலத்துக்கு வந்துக்கிறோம்.
நெக்ஸ்ட் நான் கோயில்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறோம்.
பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கோயில் வந்து சூளம் எவ்வளோ பெருசாக செஞ்சுருக்காங்க. கல்லுல தானே தீனா? எவ்வளோ பெருசு சூளம் பேர் திருவடி சூலம் இதானா? வா, கிட்ட போய் பார்க்கலாம்.
இந்த கோயில் நாங்கள் 2 டைம் வந்திருக்கோம். 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இன்னமும் கோயில் கட்டிட்டு தான் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க கோயில் எவ்வளோ அழகா இருக்கு.
திருவடி சூலம் வந்தாலே போதும், எல்லா சாமியும் பார்க்கலாம். 108 பெருமாள் தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம்.
108 திவ்ய தேச பெருமாள்.
குணா, புதுசாக இருக்கா உனக்கு? இவ்வளோ சாமி ஒரே இடத்துல பார்க்குறோமா?
ஆமா, பெருமாள்லே 108 திவ்ய தேச பெருமாள். இங்க வா.
மகா, சாமியெல்லாம் கும்பிட்டியா?
108 பெருமாள் சுத்தி சுத்தி எவ்வளோ பெருமாள் அவதாரம். அதே மாதிரி
கோவிலே கோபுரமே சூப்பராக இல்லை எல்லாமே.
பெருமாளும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்ல எந்தெந்த பெருமாள் சொல்லிட்டு இருக்குது. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி பேக் வாங்க சொல்லிட்டு வாங்கலாம்.
இல்லை இல்லை, பாப்பாவுக்கு எந்த பேக் வேணும் குணா? சீக்கிரமாக சூஸ் பண்ணு. குணா, ஒரு பேக் ஒன்று வாங்கினாலும் வாங்கினேன்.
நல்லா இருக்குதா?
வாங்கிட்டேன் பேக்கு.
இது வந்து சும்மா காசு போட்டு வச்சுக்கிட்டு சில்லறை போட்டு வச்சுக்கிட்டு, நான் போனை முக்கியமா போட்டு வச்சுக்கிறதுக்காக வாங்கினேன். பெரிய பேக் இருந்தாலும் சின்னதா கையிலே மாட்டிட்டு சுத்தலாம் அழகா. வாங்க.
விநாயகருக்கு எதனா வாங்கணும் குணா.
விநாயகருக்கு பொம்மை தான் பார்த்துக்கிறேன். அவ வயசுக்கு ஏற்ற மாதிரி விளையாடுற மாதிரி வா.
ஃப்ரெண்ட்ஸ், 3 கம்மல் வந்து 100 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். 3 கம்மல் 100 ரூபாய்.
இது எல்லாமே வா.
குணா, இதுல 3 தலாம்.
அப்பா எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாரு. குணா கம்மல் எடுக்கிற
எவ்வளோ அழகா 3 கம்மல் 100 ரூபாயா இது.
எவ்வளோ தூரம் இருக்கு கம்மல்.
அதனால தான் பானிபூரி கூட ஃப்ரெண்ட்ஸ் 1/2 போட்டு சாப்பிட்டுனுக்குறேன். எனக்கு வந்து இந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். நான் மெரினா பீச்சில் விளையாடிக்கிறேன். கிருஷ்ணர் பொம்மை வாங்கின பத்தியா, ரிங்கு போட்டு அதை காட்டு, அது இருக்குது காட்டுறாங்க தெரியுதா? அது வந்து பவுல்ல மீனோட தராங்க. 5 வளையம் கொடுப்பாங்களாம், 50 ரூபாயாம்.
நீ போடுவியா?
போடுவான் போடுவான், நீயே சாப்பிடுவா.
கரெக்டா போடுவியா? ஃப்ரெண்ட்ஸ் இந்த பானிபூரி கூட தேவையில்லையா, அந்த ரிங்கு போடணுமா? ஏன்னா ஏற்கனவே வந்து கிருஷ்ணர் பொம்மை போட்டார்ல, அது ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரு டைம் பிஸ்கெட் போட்ட ஞாபகம் இருக்குதா?
எங்க ஊர்ல போட்டோம், எங்க ஊர் திருவிழால. பாத்தீங்கன்னா மீன்லாம் போட முடியாது போல. இது வேன் வேற கிளப்பிட்டாங்க போல. அப்ப நாங்க வந்து 3 பேர் தான் பாத்தீங்கன்னா லாஸ்டா எல்லாரும் வேனுக்கு போயிட்டாங்க. டைம் ஆகுது சொல்றாங்க.
போலாம் போலாம், ஓடி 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 போலாம்.
நெக்ஸ்ட் கோயிலுக்கு போலாம் வாங்க, போயிட்டு வந்து பாத்துக்கலாம். இல்ல போற கோயில் இது மாதிரி இருக்கும், அப்ப விளையாடிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திருவடி சூளம் பார்த்துட்டு இப்போ வந்து புட்லூர் கோயில் வந்துக்கிறோம். புட்லூர் அங்காளம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கு. கியூ வந்து சுற்றி சுற்றி போகுதுன்னு நாங்கள் பெரியபாளையம் கோயிலுக்கு போனோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாமி போயிட்டு உள்ளே கும்பிடாம வெளியே நின்று கும்பிட்டு கோயிலை மட்டும் சுற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க. இங்கே டைம் ஆயிடுச்சுன்னா எல்லாம், ஏன்னா ஒரு நாள் டூர் இல்லையா, அதனால டைம் ஆகிடும் சொல்லிட்டு இப்போ அப்படியே சாமியை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அப்படியே சும்மா கோயிலை சுத்தி பாருங்க, எதிர்க்கே எவ்வளவு கூட்டம் இருக்கு.
எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க.
கேமரால தண்ணி பட்டுச்சு. கேமரா தண்ணி வந்துச்சுடா பாய்.
மழை வேற செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா. நான் ஒரே டயர்டாயிட்ட போல.
ரொம்ப டயர்டு, கோயில் உள்ள கூட போக முடியல, ஏன்னா எல்லா இடமும் கூட்டம்.
முதல் என்ன கோயில்? மருவத்தூர், திருவடிசூலம், புட்லூர்,
இது வந்து பெரியபாளையம்.
பெரியபாளையம்.
ஏன்னா மயக்கத்துல எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது. பெரியபாளையம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு வெளியில கூட்டத்துல இருந்து.
ஒரே நாள்ல இத்தனை கோயில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால்
அதான் பாப்பாக்கு எதனா விளையாட்டு பொருள் பார்க்கலான்னு பார்த்தா எந்த பொருள் எடுத்தாலும் 150 100ன்றாங்க. ஒரு சின்ன சின்ன பொருள் கூட இங்கெல்லாம் வாங்கவே முடியாது போல.
சின்ன ஒரு பொருளே அந்த ரேட்டு தான் எல்லாமே. ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ரொம்ப ரேட் சொல்றாங்க.